வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணே சீரியலின் இன்றைய ப்ரமோ வெளியாகி இருக்கின்றது. 7 லட்சம் பரிசை எப்படியாவது ஜெயித்து அக்காவின் கல்யாணத்தை நடத்த ஆனந்தி போராடி கொண்டிருக்கிறாள். ஆனந்தியை ஹவுஸ் கீப்பிங்கிலிருந்து மாற்றி டெய்லராக வேண்டும் என்பதுதான் அன்புவின் ஆசை. ஆனந்தியின் அக்கா கல்யாணத்தை பற்றி அவள் அப்பா மூலம் மகேஷ் தெரிந்து கொள்கிறான். நேரடியாக உதவி செய்தால் சரியாக இருக்காது என்று எண்ணித்தான் இந்த 7 லட்சம் பரிசையை அறிவித்திருக்கிறார். நேற்று ஒரு மணி நேரத்தில் ஆனந்தி 62 பீஸ் துணிகளை தைத்திருப்பதாக அன்பு சொல்லியிருந்தான். இன்று வெளியாக இருக்கும் ப்ரமோவில் ஆனந்தி போட்டியில் ஜெயித்தது போல் காட்டப்படுகிறது. பரிசு தொகையை மித்ரா மற்றும் கருணாகரன் கையால் மகேஷ் கொடுக்க வைக்கிறான். அதே நேரத்தில் கோஸ்டல் வார்டன் ஆனந்தியிடம் நீ ஜெயிக்கும் பொழுதுதான் ரொம்ப உஷாராக இருக்க வேண்டும், உன் காலை வாரி விட நிறைய திட்டம் நடக்கும் என மித்ராவை குறிப்பிட்டு சொல்கிறார். 7 லட்சம் பரிசை வென்றதும் ஆனந்திக்கு அக்காவின் கல்யாணம் நடந்துவிடும் என்ற சந்தோஷம்தான் அதிகமாக இருக்கிறது. அதே நேரத்தில் கோகிலா கல்யாணத்தின் போது மகேஷ் ஆனந்தியை திருமணம் செய்து கொள்ளப் போவதை பற்றி அழகப்பனிடம் பேச இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் கோகிலாவை பெண் பார்த்து போனவர்கள் வரதட்சணையில கொஞ்சம் பேராசைப்படுவது போலவும் காட்டப்பட்டிருக்கின்றது. இதனால கோகிலாவின் திருமணத்தில் என்னென்ன பிரச்சனைகள் வரும் என்று தெரியவில்லை. பணப்பிரச்சனை என்று வந்துவிட்டால் ஆனந்திக்கு மகேஷ் மட்டும்தான் உதவ முடியும். உதவியும் செய்துவிட்டு அழகப்பனிடம் பெண் கேட்டால் அவர் கண்டிப்பாக சரி என்று தான் சொல்ல போகிறார். இதை தாண்டி ஆனந்தி தன்னுடைய காதலை பற்றி வெளியில் தைரியமாக சொல்வாளா என தெரியவில்லை. அதே நேரத்தில் மகேஷ் பண உதவி செய்வதால் கண்டிப்பாக அன்பு நிலை குலைந்து போகவும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.